நடிகர்களோட நல்ல பெயரை கெடுக்கிறதுக்காக செம காமெடியா பட்ட பெயர்களை கொண்ட ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஜெமினி கணேசன். அந்த காலத்துல எம்ஜிஆர், சிவாஜி மாதிரியான நடிகர்களுக்கு இணையா பார்க்கப்பட்டவர் தான் ஜெமினி கணேசன். நம்ம தமிழ் சினிமாவுல காதல் படங்கள் அப்படின்னு சொன்னாலே போதும், எல்லா டைரக்டரோட முதல் தேர்வும் கண்டிப்பா ஜெமினி கணேசனா தான் இருக்கும். அந்த காலத்துல காதல் மன்னனா ஜெமினி கணேசன் வலம் வந்திருந்தாலும் ஒரு சின்ன பட்ட பேரும் அவருக்கு இருந்திருக்கு. நல்ல விதமா இல்ல கெட்ட விதமா ஜெமினி கணேசனோட பெயரை கெடுக்கிறதுக்கு அந்த டைம்ல நிறைய வேலைகள் பார்க்கப்பட்டிருக்கு. அதனால இவரை சாம்பார் அப்படின்னு கிண்டல் பண்ணிருக்காங்க. நிறைய பொது வெளிகள்ல ஜெமினி கணேசனோட பெயரை கெடுக்கிற விதமா வேணும்னே காசு கொடுத்து சாம்பார்லாம் கூப்பிட வச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராமராஜன். ஒரு காலகட்டத்துல வசூல் சக்கரவர்த்தியா இருந்தவர் தான் நடிகர் ராமராஜன். அந்த டைம்ல கமல், ரஜினிலாம் கொடிகட்டி பறந்துட்டு இருந்தாங்க. நடுவுல உள்ள வந்து எல்லா மார்க்கெட்டையும் இவர் தட்டி தூக்குனாரு. அதுக்கு முக்கிய காரணம் கரகாட்டக்காரன் படம். இந்த படம் கரெக்டா தியேட்டர்ல எத்தனை நாள் ஓடிச்சுன்னே சொல்ல முடியல, வருஷக்கணக்கா ஓடிட்டு இருந்திருக்கு. இந்த நிலைமையில தான் இவருக்கு எங்க ஊரு பாட்டுக்காரன் அப்படின்ற படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்குது. இந்த படத்துல ராமராஜன் படம் முழுக்க டவுசர் தான் போட்டிருப்பாரு. இந்த டைம்ல இவர் புகழோட உச்சியில இருந்தாலுமே அதை கெடுக்கிறதுக்காகவே இவருக்கு டவுசர் அப்படின்ற பெயரை வச்சாங்க. இந்த படத்தோட கதாபாத்திரத்துக்காக தான் அந்த காஸ்டியூம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா இதுவே இவரோட பட்ட பெயரா மாத்தி விட்டாங்க. அதுக்கப்புறமா ராமராஜன் எங்க போனாலும் அவரை டவுசர் அப்படின்னு கிண்டல் பண்றதுக்கு ஒரு கூட்டம் வந்துரும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மைக் மோகன். மோகன் அப்படின்றது இவரோட பெயரு. மைக் மோகன் அப்படின்னு கூப்பிடுறது இவரை பெருமையா கூப்பிடுறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, கிடையாது. ஆரம்பத்துல இவரை கிண்டல் பண்றதுக்காக தான் இந்த பெயரே வச்சிருக்காங்க. ரஜினி, கமல் படங்களை விட மோகனோட படங்கள் அந்த டைம்ல அதிக நாட்கள் ஓடி இருக்கு. அதனால வெள்ளி விழா நாயகன் அப்படின்ற ஒரு பெயரும் இவருக்கு கிடைச்சிருக்கு. இவரோட படங்கள்ல இருக்கக்கூடிய பாடல்கள் என்ன ஆனாலும் பெரிய அளவுல ஹிட் ஆயிரும். இது நமக்கே தெரிஞ்ச கதை தான். இவரோட படங்கள்ல மேக்சிமம் மியூசிக் போட்டது இளையராஜா தான். மோகனோட படங்கள் அப்படின்னாலே கண்டிப்பா அவர் பாடுற மாதிரி ஒரு பாட்டை வச்சிருப்பாங்க. அதுல கண்டிப்பா மைக்கை கையில பிடிச்சிருப்பாரு. என்னடா எல்லா படத்துலயும் இதேவே ரிப்பீட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு மோகனோட ஹேட்டர்ஸ் அவருக்கு வச்ச பேர் தான் மைக் மோகன். ஆரம்பத்துல மோகனை பொது வெளியில பார்க்கும்போது நிறைய பேர் மைக் மோகன் சொல்லி கிண்டல்லாம் பண்ணியிருக்காங்களாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நட்டி நட்ராஜன். சதுரங்க வேட்டை படத்தின் மூலமா எல்லார்கிட்டையும் பயங்கரமா ஃபேமஸ் ஆனவர் தான் நட்டி. இவர் நடிப்பை தாண்டி நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு சூப்பரான ஒளிப்பதிவாளர் அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய படங்கள்ல ஒளிப்பதிவாளரா வேலை பார்த்திருக்காரு. நட்டியோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. மேக்சிமம் ரொம்ப தனித்துவமான கதைகள்ல மட்டும்தான் நட்டி நடிப்பாரு. அதனாலேயே இவருக்கு ரேர் பீஸ் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கு. நட்டிக்கு இந்த பேர் வரதுக்கு முக்கிய காரணம் சதுரங்க வேட்டை தான். ஏன்னா ரேர் பீஸ் செட்டியார் அப்படின்னு ஒரு டைலாக் பேசுவார்ல, அன்னையில இருந்து இப்போ வரைக்குமே நிறைய பேர் நட்டிய ரேர் பீஸ் அப்படின்னு தான் மென்ஷன் பண்றாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சூரி. ஒரு காமெடியனா நம்ம தமிழ் சினிமாக்குள்ள வந்து பின்னி பெடல் எடுத்தவர் தான் சூரி. ஆனா இனிமே இவரை காமெடியன்னு எப்பவுமே மென்ஷன் பண்ண முடியாது. ஏன்னா சூரி ஒரு ஹீரோ. வெற்றிமாறனோட இயக்கத்துல உருவாகின விடுதலை படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா அவரோட கெரியரை யாராலையுமே தடுக்க முடியல. இப்போ மாமன் படத்துல வந்து நிக்குது. இப்போ வரைக்குமே சூரிக்கு பல பெயர்கள் கொடுத்தாலுமே வெண்ணிலா கபடி குழு படத்துக்கு அப்புறமா அவரை சொன்ன ஒரே ஒரு பேரு புரோட்டா சூரி. புரோட்டாவே பிடிக்காத மனுஷனை 50 புரோட்டா சாப்பிட வச்சு புரோட்டா சூரியா மாத்தி விட்டாங்க. ஒரு கட்டம் வரைக்குமே சூரிய வெறுமையா சூரியன்னு கூப்பிட்டதே கிடையாது. எல்லா இடத்துலயுமே பரோட்டா சூரியன் தான் மென்ஷன் பண்ணுவாங்க.